Pudhukottai மாவட்டம் viralimalai யில் உள்ள முருகன் கோவில் அடிவாரத்தில் 20க்கும் மேற்பட்ட சிலைகள் உடைக்கப்பட்டுள்ளது அப்பகுதி மக்கள் மற்றும் பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பசுபதி. பசுபதி, இந்த சிலைகளை உடைத்தவர்கள் யார் என்பது குறித்து தெரிய வந்திருக்கிறதா? விவரங்கள் என்ன?
ஹாசினி வணக்கம். viralimalai முருகன் கோவில் அடிவாரத்தில் உள்ள 20க்கும் மேற்பட்ட சிலைகளை வந்து உடைஞ்சிருக்கு. அதாவது pudhukottai மாவட்டம் viralimalaiயில் வந்து பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் வந்து செயல்பட்டு வருது. இந்த கோயிலில் வந்து 20க்கும் மேற்பட்ட சிலைகள் வந்து சுக்குநூறாக உடைக்கப்பட்டுள்ளதால் பக்தர்கள் வந்து வேதனை அடைஞ்சிருக்காங்க. viralimalai மலைப்பாதையில் தொடரும் குற்ற சம்பவங்கள், கண்காணிப்பு கேமராக்கள் பற்றி காவல்துறையினர் ரோந்து பணியை வந்து அதிக அளவில் வந்து ஈடுபடுத்தணுங்கிறது வந்து பக்தர்களோட கோரிக்கையாக உள்ளது. viralimalai அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வந்து புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக விளங்கி வருது. இங்க தரிசனம் செய்ய நாளுக்கு நாள் வந்து பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை வந்து கணிசமா உயர்ந்து வருது. இந்த நிலையில வந்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல வந்து முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரோட ஏற்பாட்டின்படி இந்த மலை மீது வந்து தார் சாலை அமைக்கப்பட்டு வழியெங்கும் சிவபெருமான், விநாயகர், அறுபடை வீடுகளில் உள்ள முருகன், மான், சிங்கம், குரங்கு போன்ற சிலைகள் நிறுவப்பட்டு அழகாக காட்சி அளித்து வந்தது. தற்போது இந்த சிலைகள் வந்து சமூக விரோதிகள் சிலரால் முழுவதும் உடைத்து நொறுக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் வந்து பக்தர்கள் மத்தியில் வந்து மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே ஒரு முறை வந்து இது போன்ற சம்பவம் நடைபெற்று புகார் அளித்தோம். கடந்த வருடம் நவம்பர் 20ஆம் தேதி வந்து அந்த புகார் அளிக்கப்பட்டது இந்து முன்னணி சார்பில். ஆனா ஏதோ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட வந்து சிலை உடைக்கப்பட்டது என்று கூறி வந்து தற்போது அந்த வழக்கை வந்து முடிச்சிருந்தாங்க. இதே போல வந்து பொதுமக்களிடம் வந்து கருத்து கேட்கையில் கோவில் மலைப்பாதையில் முன்பு போல வந்து காவல்துறையினர் வந்து ரோந்து பணியை வந்து யாரும் அதிகப்படுத்தல. சிலைகள் அருகில் வந்து யாரும் செல்ல முடியாத அளவு தடுப்பு வேலிகள் அமைக்கவும், கோவில் ஆங்காங்கே கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி கண்காணிக்கவும், இரவு நேரங்களில் வந்து இது போன்ற குற்றச்சம்பவங்கள் நடைபெறுவதால் பாதையை அடைத்து வைக்கவும் வேண்டுகோள் வந்து விடுத்திருக்காங்க. ஹாசினி,
விவரங்களுக்கு நன்றி பசுபதி.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.